காவல்துறை சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வர ஜூன் மாதம் வரக்கூடிய டிபார்ட்மெண்ட் கோட்டா எஸ்ஐக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், அதே மாதிரி law audio classes, law test page எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மார்ச் 25லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த டெஸ்ட் பேஜில் புதுசாக வெளியிட்டிருக்கக்கூடிய பிஎன்எஸ், அதே மாதிரி பிஎன்எஸ்எஸ், அதே மாதிரி பிஎஸ், இந்த மூணு லாவுமே வந்து பார்க்க போகிறோம். இன்க்ளூடிங் வந்து police administration plus police standing order, இது பற்றின தகவலுமே வந்து இடம்பெறும், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்த மட்டும் வந்து நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. அதை எல்லாமே பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்முடைய ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ் வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டா கேண்டிடேட்டுக்கு வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். பிஎஸ்ஓ பொறுத்த மட்டும் வந்து 47 அத்தியாயம் இருக்குது. அதே மாதிரி 858 ஆணைகள் இருக்குது. அது ரெண்டுமே நமக்கு வந்து தெரிஞ்சது தான். அதே மாதிரி மொத்த தொகுதிகள் வந்து 4 இருக்குது. மொத்த பகுதிகள் வந்து 7 இருக்குது. அதையுமே வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபஸ்ட்டுலாம் வந்து 2019 முன்னக்கூட்டி வரைக்குமே வந்து பிஎஸ்ஓ ஆர்டர் 856 இருந்துச்சு. இப்போ 2019க்கு அப்புறம் 31/5/2019 இன்னைய டேட்லேருந்து அன்னைய டேட்லேருந்து பார்க்கும்போது ரெண்டு ஆணைகள் வந்து கூடுதலாக சேர்க்கப்பட்டு தற்போது வரைக்குமே வந்து 858 ஆணைகள் இருக்குது. அந்த ரெண்டு ஆணைகள் என்னன்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துருக்கோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி தொகுதி 1 பொறுத்த மட்டும் வந்து 858 ஆணைகள் இருக்கும். தொகுதி 2 பொறுத்த மட்டும் வந்து உள்ளூர் சட்டங்கள் இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். தொகுதி 3ல் வந்து பார்த்தோம் அப்படின்னா பதிவேடுகள் காலமுறை, தொகுதி 4ல் வந்து அலுவலக நடைமுறை ஆணைகள், இது எல்லாமே வந்து இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் தொகுதினா என்ன, பகுதினா என்ன, என்னென்ன ஆணைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி முழு வீடியோ தொகுப்பை நம்ம பார்க்க போகிறோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பிஎஸ்ஓ சாப்டர் 1, சாப்டர் 2, சாப்டர் 3 வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிற மாதிரி ஓவரலாக பார்த்துடலாம். சாப்டர் 1 பொறுத்த மட்டும் வந்து முகவுரையை பொறுத்த மட்டும் வந்து தமிழ்நாடு காவல்துறை ஆணைகள் வந்து எப்படி இருக்குது, யார் கண்ட்ரோலில் இருக்குது, ஆர்டர்னு கிடையாது, போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து எப்படி இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே சொல்லக்கூடியதான் ஆர்டர் 1. அதே மாதிரி இப்போ பிஎஸ்ஓ பொறுத்த மட்டும் வந்து நிறையா இருந்தாலுமே நமக்கு தேவையானது மட்டும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணால் போதும், ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். அதுபடி தான் வந்து நம்மளும் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இப்போ தமிழ்நாடு காவல் நிலைய ஆணைகள் தொகுதி இயல் சாப்டர் 1 பொறுத்த மட்டும் வந்து முகவரை வந்துருக்கு. சாப்டர் 2 வந்து பார்த்தோம் அப்படின்னா அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களின் நியமனம், அதே மாதிரி அவங்களுடைய சம்பளம் முதலியவற்றை சொல்லக்கூடியதான் சாப்டர் 2. அப்போ சாப்டர் 1 வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாடு காவல்துறை வந்து எப்படி இயங்கிட்டு இருக்கு, யாருடைய கண்ட்ரோலில் வந்து தமிழ்நாடு காவல்துறை இருக்குது, அதில் என்னென்ன ப்ராசஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து சாப்டர் 1. சாப்டர் 2 பொறுத்த மட்டும் வந்து அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களின் நியமனம், சம்பளம் முதலியவை. அப்போ ஐபிஎஸ் ரேங்கில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த சாப்டர் 2ல் வந்துடுவாங்க. அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சாப்டர் 3 பொறுத்த மட்டும் வந்து அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களுக்கு பயிற்சி. இப்போ அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களுக்கு பயிற்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உதவி காவல்துறை கண்காணிப்பாளர்கள் ஏடிஎஸ்பி, அதே மாதிரி டிஎஸ்பி, இவங்களுடைய தகுதிகான் பருவம் என்ன அப்படின்னு சொல்லக்கூடியதான் அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலருக்கான பயிற்சி. அதே மாதிரி சாப்டர் 4 பொறுத்த மட்டும் வந்து அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலருக்கான தேர்வுகள். இப்போ யூபிஎஸ்சி எழுதிட்டு டைரெக்டாக வந்து போஸ்டிங் போட மாட்டாங்க. யூபிஎஸ்சி எழுதிட்டு ஒருத்தர் வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிட்டார் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த நபரை ஏஎஸ்பியாக வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் எஸ்பி கண்ட்ரோலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போடுற மாதிரி இருக்கும். அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு பர்டிகுலர் மந்த் வரைக்குமே வந்து போலீஸ்னால் என்ன, கேஸ்னால் என்ன, எப்படி இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், எப்படி ஃபைல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா இதுவுமே வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதை அவங்க ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்பி கண்ட்ரோலில் ஏஎஸ்பி வந்து இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எஸ்பி கூடயே வந்து அவங்க ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்பியோட கைடன்ஸ் வந்து இருந்துட்டு இருக்கும். அதை அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு பர்டிகுலர் மந்த்து அப்புறமா வந்து டைரெக்டாக வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து எஸ்பியாக வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து அவங்க ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து சாப்டர் 4. சாப்டர் 5 பொறுத்த மட்டும் வந்து அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களின் பதவி உயர்வு. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, சாப்டர் 4ல் வந்து அவங்க வந்து தகுதிகான் பருவத்தில் இருப்பாங்க. சாப்டர் 5ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த பதவி உயர்வுக்கான தகுதியில் வந்து இருப்பாங்க. அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதுலேயுமே வந்து அவங்க கரெக்டாக இல்லை அப்படின்னா பணி நீக்கம் செய்யக்கூட வந்து வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி யூனிட் 6 பொறுத்த மட்டும் வந்து அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களின் ஆளெடுப்பு, ஊதியம், தேர்வுகள் முதலியன. அது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து தமிழ்நாடு வந்துடும். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா நம்ம டைரெக்டாக வந்து டிஎஸ்பியாக ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து போகிற மாதிரி இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுவோம். அதே இது ஒருத்தர் TNUSRB exam எழுதி டைரெக்டாக வந்து எஸ்ஐயாக கூட வாய்ப்பு இருக்குது. அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் சாப்டர் 6ல் வந்து இருக்குது. அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சாப்டர் 7 பொறுத்த மட்டும் வந்து அரசியல் பதிவு பெறாத அலுவலர்களின் பதவி உயர்வு. இப்போ அரசியல் பதிவு பெறாத அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ எஸ்ஐ, அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா காவல்துறை பிரிவில் ஆழ்வார்கள், அதே மாதிரி இன்ஸ்பெக்டர்ஸ், அதே மாதிரி நம்ம grade 2 PC, grade 1 PC, head constable இவங்க எல்லாருமே வந்து அரசிதழ் பதிவு பெறாத ஒரு ஆஃபீஸர்ஸ். அப்போ அவங்களுக்கு வந்து எப்படி ப்ரொமோஷன் கொடுக்கணும், அதே மாதிரி அவங்கள வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், அவங்க மேலே எந்த ஒரு ரீமார்க்குமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது தான் சாப்டர் 7. இந்த சாப்டர் 8 பொறுத்த மட்டும் வந்து வெகுமதிகள். வெகுமதிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கேஸில் அந்த அக்யூஸ்டை வந்து அரெஸ்ட் பண்ணுறது, போலீஸ் ஏற்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் இதையெல்லாம் தாண்டி ஒரு அக்யூஸ்டை வந்து எப்படி அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் வந்து யூனிட் 8 வந்து வெகுமதிகள் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் 9 பொறுத்த மட்டும் வந்து அரசிதழ் பதிவு பெறாத அலுவலர்கள் மீது குற்ற வழக்கு தொடுக்கப்படுதல், காவல் அலுவலர்களுக்கு சட்ட உதவி செய்தல் மற்றும் அரசாங்கத்தால் வழக்கு தொடுக்கப்படுதல் அல்லது எதிர் வழக்காடுதல், இதை பற்றின டீட்டெயில்ஸுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும் யூனிட்டு 9. யூனிட் 10 பொறுத்த மட்டும் வந்து அரசிதழ் பதிவு பெறாத அலுவலர்களை தண்டித்தலும் அவர்களது மேல்முறையீடும். பார்த்தீங்க அப்படின்னா சேலரியை வந்து ஸ்டாப் பண்ணுறது, ஹோல்ட் பண்ணிக்கிறது, செக்ஷன் 3A 3B போட்டு சார்ஜ் போட்டு வீட்டில் இருக்க வைக்கிறது, தப்பு பண்ணோம் அப்படின்னா அந்த பனிஷ்மெண்ட்லாம் உண்டு. அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 10 வந்து இருக்குது, ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ பிஎஸ்ஓவை பொறுத்த மட்டும் வந்து கிட்டத்தட்ட 47 அத்தியாயம் இருக்குது, 858 ஆணைகள் இருக்குது. இந்த 858 ஆணைகளுமே வந்து மிக மிக முக்கியமானது தான். ஆனால் நம்ம படிக்க போகிறது அஸ் ஒரு சப் இன்ஸ்பெக்டருக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் தான் நம்ம படிக்க போகிறோம், தேர்ந்தெடுத்து படிக்க போகிறோம். அதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதுமானது. ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்கள். மார்ச் 25 பார்த்தோம் அப்படின்னா டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆடியோ கிளாஸஸ்மே அப்படின்னாவும் அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை காவல்துறை சொந்தங்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.